இதுவரை விஜய்க்கு ஆதரவாக இருந்த ரசிகர்கள் திடீர்னு எப்படி எதிராக மாறினாங்க, இதுக்கான பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தா ஐயநாதன் பேரு அடிபடுது. பத்திரிகையாளர் ஐயநாதன் இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியில இருந்தவர். இப்ப சமீபத்துல தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்திருந்தாரு. அதுக்கப்புறமா கருத்து வேறுபாடு, அது அதிருப்தியின் காரணமா கட்சியிலிருந்து வெளியே வந்துட்டாரு. டிவிகேல ஐயநாதன் பயணித்தது ரொம்ப குறுகிய காலமா இருந்தாலும் பயிற்சி பட்டறை அப்படின்னு விஜய் நடத்தின அந்த அரசியல் பயிலரங்கத்துல ஐயநாதன் வந்து போய் பேசியிருக்கிறாரு. அதுல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்கள், டிவிகே நிர்வாகிகள் அத்தனை பேருமே இருக்க அவர்களுக்கு ரொம்ப அழகா அரசியல் பாடம் எடுத்திருக்கிறாரு ஐயநாதன். இது டிவிகே பொறுப்பாளர்கள் ஒட்டுமொத்த பேரையுமே கவர்ந்திருக்குது. அதனால தான் கட்சியிலிருந்து ஐயநாதன் வெளியே போய் விஜய்க்கு எதிராக விமர்சனங்கள் வச்சா கூட விஜய் ரசிகர்கள் ஐயநாதனை பெரிய அளவில் கடுமையாக எதிர்க்கல. அதுக்கு காரணம் அவர் வந்து நம்ம கட்சியோட நல்லதுக்கு தான்ப்பா சொல்றாரு அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. கரூர் விவகாரத்துக்கு பிறகு அதிகமான குற்றச்சாட்டை வைக்கிறாரு. நான் சொன்னபடி விஜய் கேட்டிருந்தா இப்படிப்பட்ட அசம்பாவிதங்கள் நடந்திருக்காதுங்கிறதையும் அவர் சொல்றாரு. இப்ப சமீபத்தில் அவர் ஒரு சேனலுக்கு கொடுத்த பேட்டியில சொந்த கட்சியாவே இருந்தாலும் சரி, தப்புன்னு தெரிஞ்சா தட்டி கேளு, கேட்கலையா எதிர்த்து நில்லு அப்படின்னு டிவிகே ரசிகர்களுக்கு சொல்ற மாதிரியே பேசுறாரு. இதுதான் விஜய்க்கு எதிராக ஒட்டுமொத்த ரசிகர்களும் திரும்புறதுக்கான காரணமா இருக்கும்னு சொல்லப்படுது.
கடுமையாக இதை விமர்சனம் பண்ணியும் எழுதுறதையும் பார்க்க முடியுது. நாங்க என்ன முட்டா பசங்களா, இவ்வளவு உங்களை ஆதரிச்சு பேசிக்கிட்டு இருக்கோம்.
தப்பு பண்ணும்போது தப்புன்னு சொல்லணும். அவங்க திருத்திக்கலையா எதிர்க்கணும். இதுதான் விஜய்க்கு மக்கள் அக்கறை இருந்திருந்துச்சு அப்படின்னம்னா அந்த இடத்த விட்டு அவர் அகன்றிருக்க மாட்டார்.